ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா டூரில் ரெண்டாவது நாள். ஸோ அங்கே வந்து நாங்கள் வந்து பஞ்சாப் வந்திருந்தோம். பஞ்சாபில் அம்ரித்சார் வந்திருந்தோம். கோல்டன் டெம்பிள்னு சொல்லி அந்த இடத்துக்கு வந்திருந்தோம். யார் யார் போயிருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ரொம்ப பெரிய கோவில். ஸோ இங்கே நாங்கள் எல்லாம் நைட்டு வந்தோம். நாங்கள் நைட்டு வந்து சேர்ந்தோம். நைட்டு ரூம் கிடைக்கவே இல்லை, ரொம்ப லேட் லேட்டாக கிடச்சிது. ரெண்டு ரூம் கிடச்சிது. ஒரு இதில் ஜென்ஸ் ஒரு லேடிஸில் இருந்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் எந்திரிச்சு குளிச்சு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்துட்டோம் குருதுவாரா. ஸோ இங்கே வந்து துணி எல்லோரும் கண்டிப்பாக தலையில் போடணும். ஆம்பளைங்க இருந்தாலும் சரி பொம்பளையாக இருந்தாலும் சரி போடணும். போகும்போது இந்த தண்ணியில் கால் கழுவிட்டு போகணும். சுற்றி தண்ணி நடுவில் தான் இந்த கோவில் இருக்குது. பூரா தங்கத்துலேயே இருக்குது. அதனால தான் இந்த பேர் கோல்டன் டெம்பிள்னு சொல்கிறாங்க. இந்த தண்ணியில் நிறைய மீன்களும் இருக்குது. இப்போ வந்து பிற சுற்றி பார்த்தோம் கோயிலில் பூரா நாங்கள் எல்லாம் சாமியில் கும்பிட்டுட்டு அப்புறம் எல்லாம் ரெஸ்ட் பண்ண உட்காந்துட்டோம். இதுதான் பாருங்கள் எங்கள் ஃபேமிலி. இந்த மரம் வர பாருங்கள், பழையவான மரம், ஆறுநூறு வருஷத்துல இருந்து இருக்குங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கோயிலில் சுற்றிட்டு நாங்கள் எல்லாம் வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து எல்லாம் கரும்பு ஜூஸ் குடித்தோம். கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட்டு சுற்றி பார்க்க போனோம் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு. நாங்கள் அவ்வளோவும் பண்ணவே இல்லை. ஸோ நல்லா சுற்றி பெரிய மார்க்கெட், சுற்றி மார்க்கெட் தான் இருக்குது. அப்புறம் கோயிலில் கும்பிட்டுட்டு கோயிலில் உள்ளார தரிசனம் பண்ண முடியல, ஏன்னா ரொம்ப கூட்டமாக இருந்து. ஸோ அதனால் நாங்கள் வெளியில் சுற்றி சாமி கும்பிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஜாலியன்வாலா பாக் இருக்குது, பக்கத்தில் ஒரு பார்க் இருக்குது. இங்கே தான் சண்டை நடந்தது. சண்டை யாருக்குன்னா இந்த பிரிட்டிஷ்காரங்களுக்கும் பஞ்சாபிக்காரங்களுக்கும் நடந்தது. இது வந்து இந்த கிணறு, இந்த கிணறுல வந்து சுடுறாங்கன்னு சொல்லி அவங்க இதுக்காக குதிச்சாங்க. ஸோ இதில் வந்து நூற்றி இருபது பாடி எடுத்தாங்க கண்டுபிடிச்சி. இதில் நூற்றி இருபது பாடி கிடச்சிருச்சு. ஸோ அந்த பாருங்கள், அந்த அதெல்லாம் துப்பாக்கி சுட்டது. சண்டை வரும்போது அந்த செவுரு அதெல்லாம் இதெல்லாம் பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் அங்கோட சின்ன இப்படி மாதிரி வச்சுருக்காங்க உங்களுக்காக. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நாங்கள் சுற்றிட்டு அது வெளியே வந்துட்டோம். அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். டின்னர் அப்புறமா வண்டியில் உட்காந்து கிளம்பிட்டோம் நாங்கள் டெல்லிக்கு வர. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.